அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா ஓபிஎஸ்ஐ சேர்க்கும் திட்டமில்லை, எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டம். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஓமலூரில் அதிமுகவின் சார்பில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், அதிமுக மிகப்பெரிய இயக்கம், வலிமையான ஒரு பேரியக்கம். இந்த இயக்கம் கட்டுக்கோப்பாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு வருகிறது. அதிமுக வரும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தொடர்ந்து கூட்டணியை உருவாக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுகவின் தலைமையில் வலிமையான கூட்டணி உருவாக்கப்படும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது வலிமையான கூட்டணியை உருவாக்கத்தான் நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனால் இறுதி நேரத்தில் ஒரு சில சந்தர்ப்பவாதத்தால் எங்களால் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க முடியவில்லை. ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நாங்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குவோம். அதற்காக இப்பொழுதே எங்களது பணிகளை தொடங்கிவிட்டோம் என்று கூறியிருந்தார். மேலும் செய்தியாளர்கள் சசிகலா, எடப்பாடி பழனிச்சாமி போன்றவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது, அது உண்மையா என்ன என்பது போன்று கேட்டிருந்தார்கள். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், இந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் வெளியேறியவர்கள்தான், சசிகலாவையோ ஓபிஎஸ்ஐயோ மீண்டும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்று யாரும் என்னிடம் சொன்னதில்லை. மேலும் அதுபோன்ற திட்டமும் அதிமுகவில் இல்லை. கட்சிக்கு துரோகம் இழைத்துவிட்டு சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைவது என்பது சாத்தியமில்லை. மேலும் எங்கள் கட்சியைச் சார்ந்த ஒரு சிலர் இவ்வாறு கூறுகிறார்கள் என நீங்கள்தான் தொடர்ந்து கூறி வருகிறீர்கள். செய்தி நிறுவனங்களுக்கு தொடர்ந்து அதிமுகவை பற்றி ஏதாவது செய்தியை வெளியிட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது போன்று எனக்கு தோன்றுகிறது. தினசரி ஓபிஎஸ் சசிகலாவை அதிமுகவில் இணைக்கின்றார்கள் என்பது போன்று ஏதாவது பேசி வருகிறீர்கள். அதை நாங்கள் ஏற்கவில்லை. அதிமுக வலிமையான ஒரு பேரியக்கம், அது தொண்டர்களால் நிறைந்த ஒரு இயக்கம். நானும் ஒரு கடைகோடி தொண்டன். என்னை போன்ற தொண்டர்களால் அதிமுக சிறப்பாக வழிநடத்தப்பட்டு வருகிறது. சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு செல்வாக்கு உள்ளது என்பது போன்று தொடர்ந்து எழுதி வருகிறார்கள். மேலும் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் அதிமுக வலிமை பெற வேண்டும் என்றால் சசிகலா, ஓபிஎஸ் தேவை என்பது போன்றும் கூறி வருகிறார்கள். அதிமுகவில் உள்ள அனைவருமே வலிமையான தலைவர்கள்தான். அவர்களால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். சசிகலா, ஓபிஎஸ் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதியாக உங்களுக்கு கூறுகிறேன் என்பது போன்று பேசியிருந்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என எடப்பாடியிடம் அழுத்தம் கொடுப்பது உண்மைதான் என அதிமுகவை சேர்ந்தவர்களே கூறி வருகிறார்கள். அது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். இருந்தாலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் அதை வெளியிடாமல் அதுபோன்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றதே இல்லை என்பது போன்று கூறியிருந்தார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே Thangamani, Velumani, Sengottaiyan, C V Shanmugam, K P Anbazhagan, Natham Viswanathan என்ற ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒபிஎஸ் சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அப்படி அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டுமே நமக்கும் கட்சிக்கும் நல்லது, இல்லையேல் அதிமுக திமுகவை வீழ்த்த முடியாது என கூறியிருந்தார்கள். ஆனால் அப்பொழுதும் கூட எடப்பாடி பழனிச்சாமி வெளியே வந்து செய்தியாளர்களிடம் நாங்கள் அதிமுகவை வலிமைப்படுத்துவது பற்றி மட்டுமே பேசினோமே தவிர இணைப்பு பற்றி பேசவே இல்லை, இணைப்பை பற்றி என்னிடம் எவரும் பேசவில்லை, அது வெறும் வதந்தி என்பது போன்று பேசியிருந்தார். அதற்கு பின்பாக எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம், அதற்கான முழு மூச்சில் இறங்கி வருகிறோம் என்பது போன்று பேசியிருந்தார். இதேபோன்று செங்கோட்டையனும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இது போதாதென்று ops அவர்களும் நான் அதிமுகவின் மூத்த தலைவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறேன், மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும், அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டுமே அதிமுகவிற்கு எதிர்காலம் உள்ளது, இல்லையேல் அதிமுக வீழ்ந்து போகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுகவே அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நல்லது, இல்லையேல் அதிமுகவினுடைய வீழ்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது என்பது போன்று பேசியிருந்தார். நன்றி.